Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக் ஐட்டம் தாங்க சொல்லணும். அரிசி மாவு புட்டு. இது என் அம்மாவோட ஸ்பெஷல் தாங்க சொல்லணும். அம்மாவோட ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அவங்க செய்யாமல் எப்படி, ஸோ அவங்களையே செய்ய சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே உதிரி உதிரியாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. நிறைய பேர் இதை அரைச்சி வைப்பாங்க, நிறைய பதமாக அரைச்சி வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்போவே செய்கிறது தனி சுவைதாங்க. நம்ம இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பெல் பட்டனை அழுத்திடுங்க ப்ளீஸ். இன்றைக்கி நான் ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி நல்லா குண்டு குண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை நல்லா கழுநீர் பிடிச்சி சுத்தம் பண்ணி நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு படி எடுத்திருக்கோம். ஒரு படிங்கும்போது 200 கிராம் உலக்கில் 3 உலக்கு வருங்க. இதை எடுத்துகிட்டு நல்லா கழுநீர் பிடிச்சி ஊற வச்சுருங்க. 2 மணி நேரம் நல்லா ஊறணும். நம்ம இட்லிக்கு எப்படி ஊற வைப்போமோ அதே மாதிரி 2 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிருங்க. தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு துணி எடுத்துகிட்டு அப்படியே இந்த அரிசியை நல்லா உலர விடுங்க. வெயிலில் உலர விடுங்க. இல்லை வெயிலில் கொஞ்சம் காஞ்சிரும். அந்த துணியில் ஈரப்பதம் எல்லாமே நல்லா உறிஞ்சிருங்க. இதுக்கு ரொம்ப நேரம்லாம் இல்லைங்க, ஒரு 10 நிமிஷம் போதும். வெயிலே இப்போ அடிக்கலைன்னா கூட சும்மா ஃபேனில் நீங்கள் உலர்த்தினாவே போதும். இப்போ நம்ம தேங்காவை துருவிடலாங்க. இன்றைக்கி நாங்கள் 3 தேங்காய் எடுத்திருக்கோம். ஒரு படி அப்படிங்கிறதுக்காக நாங்கள் 3 தேங்காய் எடுத்திருக்கோங்க. இதே நீங்கள் 200 கிராம் உலக்கில் ஒரு உலக்கு போடுறீங்க அப்படின்னா ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது என்ன அம்மாவோட மெத்தடு. நீங்கள் அருவமனை வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அப்போ சில பேர் திருவுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போது அருவமனையை நம்ம பின்னாடி சைட் திருப்பிட்டு இது மாதிரி லைட்டாக பேத்து பேத்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கத்தியில் பேக்கிறத விட இப்படி பேத்து எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் ஜென்ஸ்லாம் கூட நிறைய பேருக்கு துருவுறது வராது. இது மாதிரி ஈஸியாக அவங்க பண்ணிடலாம். பேச்சுலர்ஸாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது துருவுனது, இது நம்ம பேத்து எடுத்தது. நம்ம துருவுனது மாதிரி நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுக்கு மிக்சியில் இதை போட்டுட்டு நீங்கள் அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா இதே மாதிரி பூ போல் நம்மளுக்கு தேங்காய் கிடச்சிரும். நீங்கள் இதே மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம் ஈஸியாக. இப்போ பாருங்கள், நம்ம வெளியில் காய வச்சுருந்தோம் இல்லைங்களா அரிசி, அதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்துட்டு நம்ம ஃபேனில் கொஞ்சம் நேரம் நீங்கள் வச்சுருந்தா போதும். கையில் அரிசி எடுக்கும்போது நம்மளுக்கு ஒட்டக்கூடாதுங்க. இந்த பதம் இருந்தால் போதும். அதே மாதிரி அந்த ஈரப்பதமும் அதில் இருக்கும். இப்போது நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம சல்லடையில் சலிப்போம் இல்லைங்களா, எப்பவும் போல் சல்லடையில் போட்டு நீங்கள் சலிச்சிக்கலாம். சலிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அந்த கொர கொரன்னு இருக்கிற பதம் தாங்க கரெக்டான பதம். அது மாதிரி நீங்கள் சலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம புட்டு செய்ய வேண்டியதாங்க. சூப்பரான புட்டு, அப்படி மெது மெதுன்னு நல்ல ஈரப்பதத்தில் இருக்கிற புட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நம்ம மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது அது ட்ரையாக இருக்கும். நல்லா தண்ணி தெளித்து நம்ம ஒரு சிலவங்களுக்கு தண்ணி தெளிக்கும் போது உருண்டை உருண்டையாக வரும், அது சாஃப்டாகவும் இருக்காதுங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப சாஃப்டாக வரும். அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு திருப்பியும் ஆவியில் வச்சு வேகும்போது அவ்வளோ நல்லா உங்களுக்கு வெந்திருக்கும்.
பாருங்கள், இது ரொம்ப நைஸாகவும் இருக்காது, அதே மாதிரி லைட்டாக கொரகொரப்பாகவும் இருக்கும். இந்த மாவை தான் நம்ம புட்டு வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம புட்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம புட்டுக்கு தேவையான தேங்காவை துருவி எடுத்தோம் இல்லைங்களா? இப்போ அந்த புட்டுக்கு உப்பு சேர்க்கணும் இல்லைங்களா? அதனால கொஞ்சமாக நீங்கள் உப்பு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு இந்த உப்பு கரையிற அளவுக்கு நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் எனக்கு கிட்டத்தட்ட 3 டம்ளர் தண்ணி இது கூட நான் சேர்த்துக்கிட்டேங்க. புட்டுக்கு நீங்கள் எப்படி தண்ணி சேர்ப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு நீங்கள் தண்ணியை சேர்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுங்க. பாருங்கள், இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விடணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நிறைய தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தெளிச்சிட்டு தண்ணியை விட்டு நீங்கள் கலந்தால் போதும். அதுவே நீங்கள் உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு நீங்கள் ட்ரை மாவில் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்காதுங்க. நீங்கள் சும்மா அப்படி பிசைஞ்சு விட்டிங்கன்னா போதும், அது எல்லாமே உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்துருங்க. பாருங்கள், கையில் எடுக்கும் போதே உங்களுக்கு மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி சும்மா நீங்கள் ஊற்றி விட்டால் போதும், அந்த கட்டிகள் எல்லாமே உடஞ்சிருங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு. இப்போது துருவி வச்ச தேங்காவை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நீங்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து இந்த மாவோடு சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒவ்வொரு பேட்சாக நம்ம ஆவியில் வேக வச்சு நம்ம எடுக்க வேண்டியது தான். நம்ம ஆவியில் வேக வைக்கும் போது இந்த தேங்காவோட ஸ்மெல், அரோமா எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்னால் அது இதாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா ஆவியில் வேக வைக்கும்போது அது கண்டிப்பாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம மாவு ரொம்ப நாள் அரைச்சி வச்சு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் பிசைஞ்சு நம்ம கொடுக்குறத விட நம்ம இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சி செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை ஸ்நாக்காகவோ தான் அது கண்டிப்பாக இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். குழந்தைங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்காக தான் இருக்கும். நம்ம ஆவியில் இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். நீங்கள் இட்லி பானையிலேயே வச்சுட்டு நீங்கள் வேக வச்சு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா புட்டு மிஷின் இருக்குது, அதில் கூட நீங்கள் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புட்டை இதில் வச்சிடலாம். எப்போவுமே தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம புட்டு வைக்கிறதா இருந்தாலும் இல்லை இட்லி வேக வைக்கிறதுக்காக இருந்தாலும் நம்ம செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு சட்டுன்னு அது வெந்து வரும், நல்லா சாஃப்டாகவும் வரும், அதோட பதமும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு 7 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கனாவே போதும். இட்லி எப்படி வேகுமோ அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ நல்லா சாஃப்டாக நல்லா பூ போல் உங்களுக்கு உதிரி உதிரியாக ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு அப்படின்னு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு எடா நம்ம வச்சு எடுத்தோன்னா போதுங்க. சுட சுட நம்மளுக்கு புட்டு ரெடி ஆகிடும். இது கூட நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கருப்பட்டியோ வெள்ளை சர்க்கரையோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்து நாட்டு சர்க்கரை சேர்த்து பாருங்கள், இன்னும் கூட நம்ம நல்லாயிருக்கும். இப்போது நம்ம தேங்காவோட பாருங்கள் அந்த அரோமா அப்படியே நம்மளுக்கு கிடைக்குது. நம்மளுக்கு தேவையான சர்க்கரையை இது கூட சூடாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லா உங்களுக்கு பைண்ட் ஆகி வரும். அதே மாதிரி சேர்த்துக்கும் போது கொஞ்சமாக பசு நெய்யை ஒரு ஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். ஒரு ஏடுக்கு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் உங்களுக்கு தேவையான பசு நெய்யை நல்லா அது மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் கலந்து விடுங்க. அது சூடாக இருக்கும் போதே நீங்கள் இது ரெண்டத்தையும் சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கலந்து வரும். அதோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், பூ போல் நம்மளுக்கு புட்டு தயாராகிடுச்சு. ஃப்ரெஷ்ஷான புட்டு இது நம்மளுக்கு செஞ்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.